அதிமுக கூட்டணியில என்னதாங்க நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு திரும்பி பார்க்கறதுக்குள்ளேயே பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில ஒரு பெரிய, பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளேயே ஒரு பெரிய பிரளயம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இதுவரைக்கும் அதிமுகவுல யார் தலைவர், யார் வந்து ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போடுறதுங்கிற சண்டையெல்லாம் நடந்துச்சு. ஓபிஎஸ் தனக்கும் பங்கு உண்டுன்னு இன்னமும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனா பாமகலயே இப்ப அந்த சண்டை ஆரம்பிச்சிருக்குது. ஐயா ராமதாஸ் அவர்கள் அதெல்லாம் கிடையாது, நான் தான் தலைவர்னு தேர்தல் ஆணையத்துக்கு போயிருக்கிறார். இவை அனைத்தையும் பற்றி விரிவாக தெளிவாக பேசுவதற்காக நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தராசு திரு ஷாம் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சொல்லி பயணிக்கலாம். சார் வணக்கம்.
செந்தில் வணக்கம்.
பாமகக்குள்ள ஒரு பெரிய பிரளயமே வெடிச்சிருக்குது. முதல்ல வந்து சிலர் வந்து இல்ல அப்பாவும் பையனும் சும்மா சண்டை போட்டுக்கிற மாதிரி நடிக்கிறாங்கன்னு சில தகவல் வந்துச்சு. இல்ல அது சும்மா ஒரு சின்ன சண்டைங்க சரியா போயிடும் நம்பணும். ஆனா அந்த சண்டை நாளுக்கு நாள் அதிகமாகுதா? அது பெரிய பிரச்சனையை நோக்கி போகுதா சார்?
சண்டையெல்லாம் முடிஞ்சு சொத்தை பிரிச்சாச்சுங்க. இனி பழையபடி சண்டை சண்டைன்னு சொல்லிட்டு இருக்கல அர்த்தம் இல்லை, பினிஷ்டு.
ஓகே.
ஏன்னா தேர்தல் ஆணையத்துக்கு நேற்றுக்கு பெட்டிஷன் போட்டாச்சு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தரப்புல இருந்து.
ஓ சரி.
அதுல வந்து அவர்களுக்கு அவங்க என்ன அதுல மெயின் கிளைம்னா பெட்டிஷன்ல தேர்தல் ஆணைய பெட்டிஷனுங்க டிஸ்பியூட் ரைஸ் ஆயிடுச்சு.
ம். ஓகே.
தேர்தல் ஆணையத்துல நீங்க சர்ச்சையை கொண்டு போன உடனே கேஸ்ன்னு ரிஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க, அது பேரு டிஸ்பியூட்னு பேரு.
ம். ம்.
அதாவது சர்ச்சை எண், தாவா எண் அப்படின்னு எடுத்துக்கிடலாம்.
ஓகே. ம். ம்.
தாவா எண் கொடுக்க போறாங்க.
ம்.
என்ன ரைஸ் பண்ணிருக்காங்கன்னா, அன்புமணிக்கு பதவி காலமே மே மாதம் 28ஆம் தேதியோட முடிஞ்சு போச்சு.
ஓகே.
அவரோட நியமன பீரியடு,
ம். ம்.
முடிஞ்சு, அதாவது நியமனம் முடிஞ்ச பிறகு 2 வருஷமா பதவியிலே நீடிக்கிறதுக்கு அவர் என்ன நட்டாவா?
<laughs> ஓகே.
அதனால மறுநாள்ல இருந்து கட்சி வந்து தலைவர் பதவி இல்லாம இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இன்னென்ன பேர் கையெழுத்து போட்டதுல நான் வந்து தலைவர் பொறுப்பை எடுத்துக்கிட்டேன்.
சரி. ம்.
இது சொல்லியிருக்காரு.
ஓகே.
அன்புமணிய செயல் தலைவர் ஆக்குனது காரணமே அவரு நான் பெர்ஃபார்மன்ஸ் சொல்லிட்டாரு.
ஓ ஓகே.
anbumani நான் பெர்ஃபார்மன்ஸ், அவர் சரியா அவரோட கடமைகளை செய்யல, அதனால இப்ப நான் தான் கட்சியோட தலைவர், ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போடுற உரிமை எனக்கு தான் இருக்கு.
ஓகே. ம்.
அதுக்கு இன்னின்னாரு வந்து இன்னென்ன நிர்வாக குழு, இன்னென்ன செயற்குழு உறுப்பினர்கள், அவங்க போட்டோ இது, அவங்க கையெழுத்து இது, அவங்க அபிடவிட் இதுன்னு தேர்தல் ஆணையத்துல பெரிய பத்தி சமர்ப்பிச்சாச்சு.
ஓகே.
இனி ஏது பாமகல வந்து சண்டை நீடித்துக் கொண்டே இருக்கிறது, சமரசம் ஏற்பட்டு விடும், இருவரும் இணைவார்கள், எதையும்
இல்ல சார், ஆனா அவர் வந்து ஒரு நிர்வாக குழு நேற்று நடத்துறாரு சார். இவர் செயற்குழு நடத்துறாரு. ராமதாஸ் செயற்குழு நடத்துகிறார். anbumani ramadoss நிர்வாக குழு கூட்டத்தை இங்க கூட்டுறாரு. இல்ல இல்ல என்ன நீக்கிற அதிகாரம் கிடையாது, நான் தான் வந்து தலைவர், நான் சொல்ற ஆள் தான் பொருளாளர், நான் சொல்ற ஆள் தான் வந்து கட்சியோட கொறடா அப்படின்னு அவர் கிளைம் பண்றாருல்ல.
அது ரைட்டுங்க. அப்போ வந்து இந்த மாதிரியான கான்ட்ரவர்ஷியல் கிளைம்ல முடிவெடுக்கக்கூடிய அதிகாரங்கள் ஒன்று சிவில் நீதிமன்றம், ரெண்டாவது தேர்தல் ஆணையம், மூணாவது சட்டமன்றம்.
ம். ம்.
சட்டமன்றத்துல கொண்டு போய் டிஸ்பியூட் கொடுத்தாச்சுல்ல.
ஓகே. ஆமா
ஏங்க கட்சி வந்து அது அங்கீகாரம் பெற்றது கிடையாதுங்க. சட்டமன்றத்துல ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருந்தா எதிர்கட்சி, அதுக்கு கீழே ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருந்தா லெஜிஸ்லேட்டிவ் குரூப், அது சட்டமன்ற கட்சி.
ஆமா. ம். ம்.
இப்ப உதாரணமா காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டுல சட்டமன்ற கட்சி தான், அதிமுக எதிர்கட்சி.
ஓகே. ஆமா ஆமா ஆமா.
எதிர்கட்சி. ஆமா,
இவங்களுக்கெல்லாம் வந்து எந்த விதமான அங்கீகாரமுமே எப்பவுமே கிடையாது. அதான் 2 எம்எல்ஏ 5 எம்எல்ஏ இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கிடையாது.
கிடையாது.
அப்ப இந்த கட்சிக்குள்ள ஒரு தலைவர், ஒரு செயலாளர், ஒரு பொருளாளர், ஒரு கொறடான்னா 5 பேருக்கு 5 போஸ்ட் கொடுத்தாச்சு.
சரி.
ஆனா சட்டமன்றத்துல அங்கீகாரம் கிடையாது. இன்னமும் 8 மாசம் இருக்கு. மிஞ்சி போனா ஒரு 2 செஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
அப்ப சட்டமன்ற சபாநாயகர்கிட்ட கொண்டு போய் கொறடாவை நீக்கி இருக்கோம்னு ஒரு கடிதம் கொடுக்குறாங்க. அவரு இல்ல இல்ல இவரு தான் கொறடான்னு ஒரு கடிதம் கொடுக்காரு.
ஆமா.
என்னதான் இருந்தாலும் சபாநாயகர் அப்பாவனாச்சு நமக்கெல்லாம் ரொம்ப நன்கு தெரிந்தவர் தான்.
ஆமா.
ஆனாலும் ஒரு அடிப்படையில திமுக காரர் இல்லையா?
ஆமா.
சரி, அப்ப வந்து அவர்கிட்ட தாவா வந்துருச்சு, 2 டிஃபரெண்ட் கிளைம் இருக்கு. ரைட்டுங்க, இது முடிவு எடுக்கிற வரைக்கும் 2 தனித்தனியா இருந்துட்டு போங்க, இதுல என்ன இருக்கு, ஆளுக்கு ஒரு கொறடா வச்சுக்கங்கன்னு சொன்னாருன்னா என்ன பண்ணுவாங்க?
அப்படி வைக்கலாமா சார்?
ஏன் சபாநாயகர் முடிவு இறுதியானது இல்ல அதுல?
வச்சுக்கலாம். ஓகே. ஓ சரி.
ஏங்க நீங்க தானங்க போய் தாவாவை கொடுக்குறீங்க.
ஓகே. இல்ல, ஆமா, நீங்க தான் பஞ்சாயத்து இருக்காங்க.
பஞ்சாயத்துக்கு போனது யாரு?
பட் ரூல் அலோவ் பண்ணுமான்னு கேக்குறேன். 2 கொரோனா இருக்க முடியுமான்னு கேக்குறேன்.
எல்லா டாக்குமெண்ட்டையும் ஆராய்ஞ்சு முடிவு எடுக்கிறதுக்கு எனக்கு டைம் எடுக்கும்ல.
சரி, அது வரைக்கும் நீங்க எப்படியா பண்ணிட்டு போங்க.
அது வரைக்கும் நீங்க ஒரு கட்சி வந்து அது வரைக்கும் வந்து ஃபங்க்ஷனல் டெட்லாக்ல போய் சிக்க கூடாதுல்ல. இது கோர்ட்டு சொன்னது தானே.
ஓகே,
ஃபங்க்ஷனல் டெட்லாக் வார்த்தையை பயன்படுத்தினது யாரு?
கோர்ட்டு தான்.
சென்னை High court.
ஆமா.
கட்சி என்பது இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டியது, அது முடக்க முடியாது.
எஸ்.
மாண்புமிகு உயர் நீதிமன்றமே அதை சொல்லியிருக்கு. சரி, இதுல வந்துங்க நம்ம வசதிக்கு எதுனாலும் சொல்லலாம்ல.
கரெக்ட்.
ஆனா நீங்க தாவாவை அங்க கொண்டு போய் கொடுக்க கூடாதுல்லன்ற.
Yes yes yes. நீங்க அங்க போயிடுச்சு, அதனால அந்த சிக்கல் வருங்கிறீங்க.
அதாவது 3 இடத்துல முடிவு எடுக்கலாங்க. ஒன்னு கோர்ட்டு, கோர்ட்டுக்கு யாரும் போகல. ரெண்டாவது தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையத்துக்கு போயாச்சு.
தேர்தல் ஆணையம்.
மூணாவது சட்டமன்றம், 2 தரப்புமே போயாச்சு சட்டமன்றத்துக்கு.
ஓகே.
அப்போ என்ன வேணாலும் முடிவு எடுப்பாங்கல்ல.
ஓகே சார். ஆனா இப்ப நம்ம ஓபிஎஸ் வழக்குல பாக்குறோம் சார். ஓபிஎஸ் விவகாரத்துல நீதிமன்றத்துக்கு போச்சு, இதே மாதிரி தேர்தல் ஆணையத்துக்கு வந்துச்சு. பல வருஷமா பெண்டிங்ல இருக்க வழக்கு.
நமக்கு வசதியா, நமக்கு எது வசதியோ அதுதானே நம்ம செய்வோம்.
யாரு? ஆமா,
பெண்டிங்ல வைக்கிறது வசதினா பெண்டிங்கு,
பெண்டிங். ஓகே, முடிக்கிறது வசதினா டக்குன்னு முடிச்சிருவோம்.
டக்குன்னு நாளைக்கே முடிச்சு விட்டுருவோம். ராத்திரி 12 மணிக்கு ஆர்டர் போடுவோம், விடிஞ்ச பிறகு தான் தெரியும் நமக்கு.
ஓகே ஓகே. இப்ப அப்படி வரும்போது சார் அது வந்து சிக்கலா இருக்காதா? இப்போ பாமகவுக்கும் சரி, இந்த கூட்டணிக்கு சரி. ஏன்னா இப்போ அவங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கிறாங்களா, அதிமுக கூட்டணியில இருக்கிறாங்களா, இது எதுவுமே தெரியல, ஒரே கன்ஃபியூசன். இப்படி இருக்கும்போது பாஜகவும் தமாகவும் தான் ஆசான் டேட் அதிமுக கூட்டணியில இருக்குது. மற்ற யாரும் இன்னமும் தங்களுடைய நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தல. தேமுதிகவும் சொல்லல, பாமகவும் சொல்லல, டாக்டர் கிருஷ்ணசாமி சொல்லல, ஜான் பாண்டியன் சொல்லல, இவங்க யாருமே இன்னும் உறுதியான நிலைப்பாட்டை சொல்லாத போது பாமகக்குள்ள இவ்வளவு டிஸ்பியூட் வரும்போது எப்படி சார் அந்த கூட்டணி வலுவான கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கு?
இதுல வந்துங்க பெர்செப்ஷன் ஆங்கிள் வந்து டெல்லி வேற மாதிரி நினைக்குது. என்னன்னா, டாக்டருக்கு வயசாயிருச்சு, அவருக்கு செல்வாக்கெல்லாம் பழைய செல்வாக்கெல்லாம் கிடையாது, அன்புமணிக்கு பின்னாடி தான் கட்சி இருக்கு. நீங்க அவங்க சார்பா பேசுறவங்க பேசுறதுல இருந்தே நம்ம அதை புரிஞ்சுக்கிடலாம். அன்புமணிக்கு பின்னாடி தான் கட்சி இருக்கு, டாக்டருக்கு பின்னாடி எதுவும் இல்லை. சோ அன்புமணி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தாலே போதும் இப்படிங்கிற உணர்வு அங்க இருக்கு.
ஓகே.
அன்புமணி ஏற்கனவே அவருக்கு க்ளோஸ்னஸ் இருக்கு, பிஜேபியோட நல்ல க்ளோஸ்னஸ் இருக்கு, அமித்ஷாவுடையும் நல்ல க்ளோஸ்னஸ் இருக்கு. பழையபடி 2029 கணக்கு தான். 2029க்குள்ள இதெல்லாம் சரிப்பட்டு வந்துரும். ஒரு கட்சி ஒரு தேர்தலை சந்திக்குங்க, பிளவுபட்ட கட்சி தேர்தலை சந்திக்குது, தேர்தலில் பலத்தை அடி வாங்குது, அதுக்கப்புறம் என்ன ஆகும்?
எஸ் எஸ் கரெக்ட்.
பிளவுபட்டதுனால தாங்க அடி வாங்கிருச்சு, எல்லாரும் ஒன்னா சேருங்கன்னு ஒரு கோஷ்டி அப்படிதானே வரும், அப்படித்தானே?
அப்படிதான் வரும். திருப்பி ஒன்னா சேரணும். அப்படிதானே அதிமுக வந்துச்சு.
ஏங்க எம்ஜிஆரும் கலைஞருமே வந்து ஒன்னா சேரணும் தானங்க 79ல முயற்சி பண்ணாங்க.
ஆமா ஆமா ஆமா. எஸ்.
ஏன் காரணம் இதுதாங்க, இந்த கால்குலேஷன்ஸ் இப்படித்தான் போடுவாங்க. சிக்கல் என்னன்னா, நம்ம அதுக்குள்ள வந்து நிர்வாகிகள் நிறைய போட்டுருவோம். ஏன் வந்து அதிமுக திமுக இணையணுங்கிற முயற்சி கைகூடல?
ஆமா. நிர்வாகிகளால தான்.
ஏன்னா ஏகப்பட்ட நிர்வாகிகள் மந்திரி ஆயாச்சு, மாவட்ட செயலாளர் ஆயாச்சு, இன்னும் நீங்க பழைய ஆளை கொண்டு வந்து விட்டீங்கன்னா ஏன் கதி என்ன?
யாரு தெரியும்? ஆமா, அதேதான் சிபிஐ சிபிஎம் இப்ப அப்படித்தான் இருக்குங்கிறாங்க.
சிபிஐ சிபிஎம் அதே தானே, சேரவே முடியல.
சேரவே முடியல.
அப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க வந்து பேரலா ஒரு ஆர்கனைசேஷன் கிரியேட் பண்ணிட்டீங்க. பேரலல் ஆர்கனைசேஷன் கிரியேட் பண்ண பிறகு அவங்க அவங்கவுங்க சொந்த நலனுக்கு தான் பார்ப்பாங்க.
ஓகே.
அப்ப இப்ப எடப்பாடி பழனிசாமியோட கவலையே அதாங்க. அதாவது அந்த பழைய கொங்கு மண்டலம் ஓட்டு வங்கி, அதுல நம்ம இத்தனை சீட்டு ஜெயிச்சிடலாங்கிற கணக்குக்கு இடைஞ்சலா இருக்கிறது இப்ப எது? பாமக தான்.
பாமக. ஓகே.
ஆமா, இப்ப எடப்பாடிங்கிற ஒரு தொகுதியில பாமக கூட்டணி முழுமையா இருந்து பாமக ஓட்டு கிடைச்சா வெற்றி நிச்சயம் அதிமுகவுக்கு.
எஸ் எஸ்.
பாமகல 2 கேண்டிடேட் நின்னாங்க அப்படின்னா வெற்றி கடைசி வரைக்கும் சந்தேகத்துக்கு இடமானதா இருக்கும்.
ஆமா.
அப்ப அவருக்கு உண்மையிலேயே அதான் பிரச்சனை. அது சேலத்திலையும் பிரதிபலிக்கும், கிருஷ்ணகிரிலையும் பிரதிபலிக்கும், தருமபுரியில ரொம்ப பிரதிபலிக்கும்.
ஆமா ஆமா. எஸ்.
அப்போ அவங்க எவ்வளவு சமாதான முயற்சி எல்லாம் பண்ணாங்க, நடக்கல.
ஓகே.
இங்க இருந்து போனார்லங்க நம்ம ஆட்ரு
குருமூர்த்தி போனாரு.
போனார்ல, உலக பஞ்சாயத்துகளின் ஒப்பற்ற தலைவர் வெளிப்படையா தெரிஞ்சுக்காருங்க.
ஆமா, எவ்வளவு எங்க பஞ்சாயத்து நடந்தாலும் முதல்ல வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. ஆனா அவர் பஞ்சாயத்து பண்ணி எதுவும் உருப்பட்டதே இல்லை சார்.
ஆமா சரி, அது இப்ப டெல்லிக்கு தெரிய மாட்டேங்கல.
ஓகே. அவர் போய் எல்லாமே நெகட்டிவா தானே போயிருக்குது.
பொதுவாவேங்க இந்தியாவின் ராஜதானி டெல்லி.
ஓபிஎஸ் விவகாரம் நெகட்டிவ், சசிகலா அம்மா விவகாரம் நெகட்டிவ்.
இந்தியாவின் ராஜதானி டெல்லி. டெல்லிக்கும் சென்னைக்கும் இடையில தூரம் ரொம்ப ஜாஸ்தி.
ஆமா.
இங்க இருக்கிற அவங்க எந்த காலத்துல இருந்தே இதை தாங்க நான் பார்த்துட்டே வரேன்.
சரி,
இங்க இருக்கிற லோக்கல் புரிய மாட்டாங்க.
உங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
இஸ் தேசமே கங்கா பகத்தி ஹை கேள்விதான்,
அவ்வளவா?
அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. நம்ம இங்க வந்து ரகு தாத்தா ரகு தாத்தான்னு சொல்லுவோம்.
ஆமா.
ரெண்டு ஒத்தே வராதுங்கிறது என்னோட அபிப்பிராயம் எப்பவுமே. இல்ல அவங்க நம்மளுக்கு கீழே கண்ட்ரோல் கீழே ஃபுல் அண்ட் ஃபுல்லா இருக்கணும்.
ஓகே.
அதாவது மத்திய ஆட்சியில வந்து இங்க இருக்கிற மாநில கட்சிகள் பங்கு பெற்றிருக்கணும், ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ட்ரோல் கீழே இருக்கணும். அப்படி இருந்துமே தானேங்க 98ல வாஜ்பாய்க்கும் ஜெயலலிதா அம்மாவுக்கும் அவ்வளவு சண்டை நடந்தது.
ஆமா ஆமா. எஸ். எவ்வளவு சண்டை.
நான் கூடவே இருந்து கண்கூடா பார்த்தது தானே.
எஸ்.
வாஜ்பாயா பத்தப்பட பாயான்னு தெரியாத தமிழ்நாட்டுல நான் தான் வாஜ்பாயை அறிமுகப்படுத்தினேன்னு ஜெயலலிதா அம்மா அறிக்கை விட்டுருக்காங்க.
சொன்னாங்க.
அறிக்கை பேச்சுவாக்குல மேடையில பேசுறது வேறங்க, எழுத்துப்பூர்வமான அறிக்கை.
எஸ். ஆமா ஆமா, அறிக்கையை கொடுத்துருக்காங்க.
வாஜ்பாய் அவரு எந்த காலத்துலங்க அவரு கலைஞரோட இந்த ஈழ பாதுகாப்பு இயக்கம் கூட்டத்துக்கு அவர் வந்து அவருங்க 82 அந்த காலகட்டங்க.
எஸ்.
மதுரையில மீனாட்சி அம்மன் கோயில்ல தரிசனம் அதெல்லாமே அப்படியே கண் முன்னாடியே எனக்கெல்லாம் நிக்குது.
எஸ்.
தமிழ்நாட்டுல அவ்வளவு அறிமுகமானவர், அதுக்காக சொல்ல வரேன்.
ஆமா ஆமா எஸ். அவங்களே இவங்க நான் தான் அறிமுகப்படுத்துறேன், உங்களை யாருக்கும் தெரியாதுட்டாங்க.
யாருன்னு தெரியாதுட்டாங்க. நிறைய பேருக்கு அதுல வருத்தம்.
<laughs>
எதுக்கு சொல்றேன்னா அது அப்படித்தாங்க வரும். இந்த ஆல் இந்தியா பாலிடிக்ஸ்குள்ள போகும்போது ஏற்படுற இயல்பான சிக்கல்கள் இது.
எஸ் எஸ். இப்ப அண்ணாமலை விவகாரத்துல சார், அவர் வந்து ஒரு விஷயம் சொல்றாரு, நான் வந்து யாருக்கிட்டையும் வேலை பார்க்கல. அவர்கிட்ட கூட்டணி பத்தி தான் கேள்வி கேட்கறாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாரு, நான் யாருக்கிட்டையும் வேலை பார்க்கல, நான் தனியா இருக்கிறேன் அப்படின்னு. அந்த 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 ஸ்டேட்மெண்ட் வந்து எனக்கு ஏதோ நயினாருக்கு எதிரான அல்லது பாஜக தலைமைக்கு எதிரான ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரியே இருக்குது. நான் ஒண்ணு இல்ல, நான் யார் இப்பன்னு திருப்பி திருப்பி கேட்கறது, என்னைய பதவியில இருந்து தூக்கிட்டாங்க, எனக்கு பதவி இல்லை அப்படிங்கறத திருப்பி திருப்பி இன்சிஸ்ட் பண்ற மாதிரியே இருக்குது.
இந்த அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி ஒப்பேறவே கூடாதுன்னு நினைக்கிறதுல முக்கியமானவர் யாருங்க?
<laughs> நம்மளதான்.
அது எங்க சந்தேகம் இருக்க முடியும்?
ஓகே.
அவரும் கோயம்புத்தூர், அவரும் கொங்கு மண்டலம்.
ஆமா
பேசிக்கா வந்து அவரு கோயம்புத்தூர்ல செட்டில்டு, இப்ப கரூர் பக்கத்துல இருந்து போறாரு.
ஆமா.
அப்ப இயல்பாகவே அவருக்கு வந்து அதுல ஒரு நம்மளை இப்படி நீக்கிட்டாங்க, நம்ம தான் வளர்த்து விட்டுருக்கோம் கட்சியை அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். அது நான் தப்புன்னு கூட சொல்லல. அண்ணாமலையோட பிரச்சனை என்ன அப்படின்னா, அவர் வந்து மாநில தலைவராக, மாநில தலைவர்களில் ஒருவராக வளர்ந்த பிறகு தேசிய கட்சியில அப்படியான வளர்ச்சி பலருக்கும் பிடிக்காது.
ம்.
ஏன்னா அது ஒரு தனி மனித துதி அப்படின்னு அவங்க நினைப்பாங்க.
எஸ் எஸ்.
அப்ப தேசிய அளவுல அவருக்கு ஒரு பதவி தரணும். அதாவது அவர் இந்த பதவியிலிருந்து தூக்கும் போதே கொடுத்துருக்கணும், கொடுக்கல.
ம் ம் ம்.
இப்ப புது டீம், ஒருவேளை ராஜ்நாத் சிங் தான் பிஜேபியோட தேசிய தலைவர்னு வச்சுக்கோங்க, அவரோட டீம்ல அண்ணாமலைக்கு இடம் இருக்குமான்னு நமக்கு தெரியாது.
ஓகே. தெரியல. ஓகே
அப்ப அண்ணாமலை தனக்கு வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறாரு. அதனாலதான் இந்த பேச்சு வருது.
ஓகே.
அரசியல்வாதி விரக்தியா பேசினா என்னங்க அர்த்தம்? வாய்ப்புகள் மறுக்கப்பட்டதுன்னு அர்த்தம்.
வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கு, பதவி வரலன்னு தான் அர்த்தம்.
அப்படிதான் அர்த்தம். இல்ல பதவியாச்சும் கொடுங்கப்பா, நான் ரொம்ப விரக்தியா இருக்கேன், சோகமா இருக்கேன்னு ஒரு அர்த்தம்.
கொடுங்க. எஸ்
அவர் ஏற்கனவே சோக கீதம் நிறைய தடவை வாசிச்சாரு.
சொல்றாரு. ஓகே
ஆனாலும் டெல்லியில இருந்து அதுக்கு ஒன்றும் ரெஸ்பான்ஸ் இல்லை.
ஓகே.
அப்போ இவ்வளவு பாடுபட்டு வளர்த்த அரசியல் இமேஜ் இன்னைக்கு அண்ணாமலைக்கு நல்ல கூட்டம் வருதுங்க.
ஆமா, அதுதான் கேக்குறேன்.
கூட்டம் வருது. தனியார் கல்லூரிகள் அதுல எல்லாம் பேசுறாரு. ரொம்ப இயல்பா பேசுறாரு அவரு. பேச்செல்லாம் நீங்க குறைச்செல்லாம் மதிப்பிட முடியாது.
எஸ் எஸ் எஸ்.
ரொம்ப இயல்பா பேசுறாரு.
இதுல எஸ், அதான் இப்படி. ஏன்னா அண்ணாமலை ஒரு அடுத்த முதலமைச்சர் வேட்பாளர், இன்னும் சொல்ல போனா 2 மாநிலங்களுக்கு அவரை முதலமைச்சர் ஆக்கலாமா, எதிர்கால பிரதமருங்கிற அளவுக்கு அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல உருட்டிக்கிட்டு இருந்த போது ஒரு பதவி இல்லைன்னு ஓரமா உட்காத்தி வச்சிருக்கிறது எதை காட்டுகிறது அப்படிங்கிறது தான் ஒரு பிரதான கேள்வியா இருக்கு.
எதை காட்டுகிறதுனா 2029 அமித்ஷா தான் பிரதமர் வேட்பாளருங்கிறத காட்டுது. இது அவ்வளவுதாங்க, ரொம்ப சிம்பிள்.
ஓகே, அப்ப நான் இப்படி எடுத்துக்கலாமா சார்? ஏன்னா அண்ணாமலையுடைய ஆதரவாளர் அங்க அவர் பேர் என்ன, டெல்லியில ஒருத்தர் இருப்பாரு, நம்ம கர்நாடகாக்காரரு, அவர் தான் அண்ணாமலை.
ஆமா ஆமா.
எஸ், அவர் தான் அண்ணாமலை க்ளோஸ்.
அவரு ஏற்கனவே நடுவுல ஒரு போஸ்டிங் போட்டார்ல, அண்ணாமலை தேசிய பொதுச்செயலாளர் ஆயிட்டாரு, எல்லா கட்சிக்காரங்களாம் வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்காங்கன்னு ஷேர் எல்லாம் பண்ணாரு.
ஆமா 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 ஆமா. எஸ். சோ அப்படி, ஆமா, அப்படி இருக்கு.
கடுப்பாயிட்டாங்க மேல. ஏங்க ராஜ்நாத் சிங்கே இன்னும் போஸ்டிங் கொடுக்கல, அதுக்குள்ள அண்ணாமலைக்கு போஸ்டிங்.
போஸ்டிங் போர்டுல அதுக்குள்ள எப்படி இவருக்கு போடுவாங்க அப்படின்னு. சோ அப்படி இருக்கும்போது அங்கே அமித்ஷாவுக்கும் அவருக்குமான ஒரு பிரச்சனை கூட போயிட்டு இருக்குது. அண்ணாமலையினுடைய நெருங்கிய நண்பராக இருக்கக்கூடிய அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவருக்கும் டக்குன்னு அவர் பேர் மறந்துட்டேன். சோ இது இந்த சிக்கல் போயிட்டு இருக்குது அப்படிங்கும்போது, சோ அப்போ அண்ணாமலையே அமித்ஷா கண்டித்தார்னு ஒரு செய்தியை பார்த்தோம். அப்போ அமித்ஷா அண்ணாமலை விரும்பலன்னு எடுத்துக்கிறதா?
ஆமா, அப்படிதான் எடுத்துக்கணும். ஏன்னா அண்ணாமலைக்கான முக்கியத்துவம் கொடுக்கல. ரெண்டாவது, தேசிய பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒருவருங்கிறதுங்க 10,000ல 1ங்கிற கதை.
ம்
தமிழ்நாட்டுல இருந்து 40-50 பேர் இருக்காங்க. இலகணேசன் காலத்துல ஒருத்தர் போட்டோ எடுத்து கொடுப்பாருங்க.
சரி. ம் ஆமா.
அப்போ ஒரே நாடு நான் ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். போட்டோகிராஃபர், அவர் பர்சனல் போட்டோகிராஃபர் மாதிரின்னு வைங்களேன்.
ம் ம்
அவரும் தேசிய பொதுக்குழுல ஒரு உறுப்பினர்களை ஒருத்தர்.
ஓகே
என்னங்க இவரெல்லாம் ஆக்கியிருக்காங்களான்னு நான் நினைச்சேன்.
<laughs> ஓகே
அதாவது அது ஒரு ஃபேவருக்கு கொடுக்குற ஒரு மிஞ்சி போனா வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க வந்து ஆல் இந்தியா கூட்டங்கள்ல கலந்துக்கிடுவாங்க, அவ்வளவுதான். ஏன் ஒரு தடவை ரெண்டு தடவை, அதை தாண்டி அதுல பெரிய முக்கியத்துவம் கிடையாது.
ஓகே ஓகே. ம் இது
அப்போ அண்ணாமலைங்கிற மாநில தலைவரை தூக்கி அவ்வளவு முக்கியத்துவம் இல்லாத டம்மியில போடுறாங்களேன்னு தான் நான்லாம் உண்மையிலே அப்படித்தான் நினைச்சேன்.
எஸ். இதுல சார் தேஜஸ்வி யாதவ் நினைக்கிறேன், என்னுடைய நினைவு சரியா இருந்தா Tejashwi Yadav, right? Yes, okay sir. இதுல இன்னொன்னு சார், நிறைவா சில கேள்வி சார், ரெண்டு கேள்வி மட்டும். விஜய் அவர் வந்து அவருடைய செயற்குழு கூட்டி முதலமைச்சர் வேட்பாளரை அவர் தான் முன்னிறுத்தி இருக்கிறாங்க. அவர் சில தீர்மானங்கள் எல்லாம் போட்டிருக்கிறாரு. அதுல வந்து திமுக பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிறத உறுதிபட தெரிவித்திருக்கிறார்கள். ஆனாலும் பாஜக தரப்புல விஜய் வந்து வரவேற்புங்கிற மனநிலையில இருக்கிறாங்க. அவர் வந்து அடுத்த சுற்றுப்பயணம் கிளம்ப போறதாக வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள். நீங்க அவருக்கு இப்ப வரைக்கும் கூட்டணி யாருமே செட் ஆகல. அவர் எல்லோரையும் இருக்கிறம் மிரித்து அழைத்து பார்த்தார், கூட்டணிக்கு யாரும் போக தயாராக இல்லை. அவர் பயணம் கிளம்புறதுக்கு தயாராக இருக்கிறாரு. எவ்வளவு தூரம் அவர் வந்து அவர் பிரிக்க போற ஓட்டு அப்படிங்கிறது திமுகவுக்கு அதிக பாதகத்தை ஏற்படுத்துமா, அதிமுகவுக்கு அதிக பாதகத்தை ஏற்படுத்துமா?
ரொம்ப முக்கியமான கேள்விதான். ஆனா இப்போ தமிழ்நாட்டோட ஓட்டு வங்கி அதை நம்ம முதல்ல அனலைஸ் பண்ணோம்னா இதுக்கு விடை கிடைச்சிரும்.
ம்
தமிழ்நாட்டோட ஓட்டு வங்கி பெரும்பாலும் வந்து தமிழ்நாடு, திராவிட கொள்கைகள், பெரியாரிசம் இதெல்லாம் சார்ந்தது தாங்க.
ம் ம்
ஒரு சிறு பகுதி வந்து தேசிய அளவுல நேஷனலிஸ்ட் ஃபோர்ஸஸ். இப்போ தமிழ் தேசிய ஓட்டு வங்கி நீங்க சொன்னாலும் அதுவும் இதுக்குள்ளதான் வருது.
எஸ்.
அதனாலதான் தமிழ் தேசியம் வந்து ஆன்டி பெரியார் பேசும்போது அது எடுபட மாட்டேங்குது.
ம்
ஏன்னா தமிழ் தேசியத்தோட ஆரம்பம் யாரு? மபொசி, திமுக கூட்டணி 1967, எம்ஜிஆர் காலத்துல மேலவை தலைவர்.
எஸ். ஆமா ஆமா. எஸ்.
அப்போ தமிழ் தேசியம் எப்போதுமே இப்படிதான் இருக்குங்க.
ம்
ஈழ விடுதலை போராட்டம் வரும்போது தமிழ் தேசியமும் அதுல ஒரு அங்கமா தெரிஞ்சுது.
ஓகே.
அப்ப சீமான் தனியான ஓட்டு வங்கி கிரியேட் பண்ண முயற்சிக்கும் போது அவர் வந்து ஆன்டி பெரியார் பேசினாருன்னா அவர் திருப்பி பிஜேபியோட ஐடென்டிஃபை ஆயிடுறாரு.
ம்
அப்போ பிஜேபி மட்டும்தான் ஒரு தனி ஓட்டு வங்கியை கிரியேட் பண்ணிட்டே வருது.
ஓகே.
பேலன்ஸ் எல்லாமே வந்து தமிழ்நாடு, திராவிடம், மாநில அரசியல், மாநில மொழி உணர்வு, ஆன்டி ஹிந்தி, இது சார்ந்த ஓட்டு வங்கி தான். அது வந்து 70 to 80% இருக்கு. எல்லா கட்சியும் அதுக்குள்ளதான் ஷேர் பண்ணுது.
ஓகே.
திமுக, அண்ணா திமுக, தேமுதிக எதுனாலும் அதுக்குள்ளதான் நின்று ஆகணுங்க.
எல்லாருமே.
விஜயும் அதுக்குள்ளதான் ஷேர் பண்ண பாக்குறாரு.
ஓகே.
ஸ்டார் பேஸ்டா அவருக்கு ஏதாவது தனியான கரிஸ்மாட்டிக் ஓட்டு வங்கி இருந்தா தான் உண்டு.
அப்படி அப்படி இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, பொதுவா வந்துங்க அது ஸ்டார் பேஸ்ட் ஓட்டு வங்கிங்கிறது தமிழ்நாட்டுல இல்லவே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அது எம்ஜிஆர் இவங்க உதாரணமா சொல்றாங்க. ஆனா அது அப்படி இல்லைங்க.
ஓகே.
52 எம்ஜிஆர் வந்து மணப்பாறை கூட்டத்துல கலைஞர் அவருக்கு புரட்சி நடிகர் பட்டம் கொடுக்குறாரு. 52.
ம். ம்.
அப்பவுமே அவரு ஒரு one of the top heroes. Kalaignar மிகப்பெரிய பிரபலமான கதை வசனகர்த்தா, அவரு மிக வெற்றியாளராக ஆயிட்டாரு 1952 53 காலகட்டத்திலேயே.
ஆமா.
கட்சியே வந்து 57ல தான் 15 சீட் ஜெயிக்குது.
எஸ். எஸ்.
49ல தான் துவக்கம். ஒரு 3 வருஷத்துல திரை நட்சத்திரம், திரை ஹீரோ ஒருத்தர் வந்து கட்சிக்குள்ள இருந்து அதுக்கு பிறகு அவரோட சொந்த படங்கள்ல திமுக கொடி, உதயசூரியன் பேரு, இப்படியே 67 வரைக்கும். 67ல அப்புறம் வந்து பதவிகள், அப்புறம் திமுகவோட பொருளாளர்.
ம்.
அவர் எப்படி சினிமா ஸ்டார் டேர்ன்டு பொலிட்டிஷியனா இருப்பாரு? பொலிட்டிஷியன் கம் சினிமா ஸ்டாரா தான் அவர் இருந்தாரு.
ஓகே.
விஜய் அப்படி இல்லைங்க.
சோ ம். ம்.
தமிழ்நாட்டிலயுமே சினிமா பேஸ்ட் ஓட்டு வங்கி இல்லைங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம் யாருங்க? சிவாஜி, சிவாஜி கணேசன்.
ம். எஸ். எஸ்.
சொந்த கட்சியில அது தமிழக முன்னேற்ற முன்னணி.
ஆமா. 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 ஆமா.
பெரிய அளவுக்கு ஜானகி அம்மையாரோட எம்ஜிஆரின் மனைவி அவங்களோட அது கூட்டணிங்க.
ம்.
நாங்கெல்லாம் அந்த பத்திரிகை தானேங்க, அண்ணா தானேங்க. எங்களுக்கே முதல் பப்ளிஷர் வந்து ஜானகி அம்மா தானே.
ஆமா. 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 எஸ். எஸ்.
அந்த கூட்டணியில சிவாஜியாலே ஜெயிக்க முடியல இல்லைங்க.
ம்.
சினிமா பேஸ்ட் ஓட்டு வங்கி இங்க இல்லைங்க, தவறா நினைக்கிறாங்க.
இல்ல.
அது என்னன்னா கியூரியாசிட்டி கிரௌட் இருக்கும், சினிமா ஸ்டார் பாக்குறதுக்கு சொல்றதுக்கு அது இருக்குங்க.
அது எந்த அளவுக்கு வாக்குகளாக மாறுங்கிறது தெரியல.
அது யாருக்குமே தெரியாதுங்க.
ஓகே.
அப்போ ரெண்டு கட்சியும் வேண்டாம், இல்ல எல்லா கட்சியும் மோசம்னு ஒரு குரூப் இருக்கும்.
ம்.
சரி, திமுகங்க 35% ஓட்டு வச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா 65 பேர் அதுக்கு எதிர்பார்க்காங்கன்னு தானே அர்த்தம்.
ஓ. கண்டிப்பா.
அப்ப 100க்கு 65 பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ம்.
ஆனா அந்த கட்சி ஆட்சியில இருக்கும்.
எஸ்.
இருக்கும்ல, அப்படித்தானே இருக்கு எல்லா கட்சியும்.
இருக்கும். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா கூட்டணி பலத்துல ஒரு 7-8% கூட வரும்.
ம்.
ஆட்சிக்கு எதிரான ஓட்டு பிரிவுபடும்.
எஸ்.
இப்படி பல கணக்குகள் அதுல இருக்கு. விஜய்க்காக ஓட்டுங்க அப்படிங்கிற ஓட்டு எவ்வளவு சதவீதம்னு உண்மையிலே விஜய்க்கே தெரியாது.
இன்னும் தெரியல. ஓகே. சோ அது ம்.
நான் வந்து அப்படி ஒரு ஒரு மொத்தத்துல ஒரு 10% வரலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னன்னா, இந்த எந்த கட்சியும் சரியில்லைன்னு நினைக்கிறவங்க ஒரு 10% எப்பவும் இருக்கத்தான் செய்றாங்க.
கணிப்பு. Okay. Okay. Okay.
10ஓ 12ஓ வரலான்னு. எல்லா அணியிலிருந்துமே அவர் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டு கொஞ்சம் பிரியத்தான் செய்யுங்கிறது என்னோட கருத்து.
Okay. Okay.
இல்லைன்னா 70% வாக்குப்பதிவை 85% மாத்தணும்.
ம். ஓகே.
அப்படி மாத்தினா மாறலாம்.
சாத்தியம் இருக்கு. ஓகே. ஓகே.
அப்பவும் விஜய் வந்து அந்த, அதாவது அதிமுக திமுகங்கிற அந்த காம்பினேஷன்ல ஏதாவது ஒரு கட்சியை டோட்டலா ரீப்ளேஸ் பண்ற கெப்பாசிட்டியில விஜய் இருக்காரா?
அது இல்ல.
இப்போ திமுக ரீப்ளேஸ் பண்ணணும், இல்ல அதிமுக ரீப்ளேஸ் பண்ணணும்னா விஜயால முடியுமா?
இல்ல.
இவ்வளவுதாங்க அதுல பாயிண்ட்.
ஓகே. ஸோ மினிமம் 35-40% ஓட்டு வேணும். அது விஜய்க்கு இருக்குதா அப்படின்னா இல்ல.
ரீப்ளேஸ் பண்ற கெப்பாசிட்டி இருக்காதுல்லங்க.
இல்ல. ஓகே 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 எஸ்.
விஜயோ இல்ல மன்னிக்கணும், திமுகவோ இல்ல அதிமுகவோ ரீப்ளேஸ் பண்ற கெப்பாசிட்டி விஜய்க்கு இருக்காது.
இல்ல. ஓகே
அவர் போக வேண்டிய தூரம் ரொம்ப. 2026ல அவர் ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ ஜெயிச்சு கட்சியை தொடர்ந்து நடத்தினா அடுத்தடுத்த வருடங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா ஓட்டு வங்கி உயரலாம்.
ஓகே. ஸோ
2026ல எதுவுமே ஜெயிக்க முடியல. ஏன்னா அந்த அம்மாவே சொல்லுதுல, அவரோட ஜனநாயகம் படத்துல ஹீரோயினா நடிச்ச அம்மாவே சொல்லுதுல
ஆமா ஆமா, திருப்பி நான் சினிமாக்கு வந்தாலும் வந்துருவேன்னு சொன்னாரு அப்படின்னு.
வந்துருவேன்னு. ஏன்னா கமல்லாம் அப்படி வந்தவர் தானே, ரஜினி அப்படி வந்தவர் தான்.
Yes yes yes
எம்ஜிஆரே திருப்பி சினிமாவில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டாருங்க.
yes. Oh okay.
77 ஆமா, முதலமைச்சரான பிறகு பிரைம் மினிஸ்டர் மொரார்ஜி தேசாய்க்கு லெட்டர் போட்டாரு.
ம்.
ஐயா நான் சினிமாவில் நடிக்கலாம்னு நினைக்கிறேன் முதலமைச்சரான்னு.
ஓகே
மொரார்ஜி தேசாய் வந்து அவரு வலுவணும் இல்லை நல்லுன்னு அப்படி விதிகள் இடம் கொடுக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லைன்னு பொத்தாம் பொதுவா ஒரு லெட்டர் போட்டார். அதெல்லாம் அப்போ தலைப்பு, எங்களுக்கு தலைப்பு செய்தி, எம்ஜிஆர் மீண்டும் சினிமாவில் நடிக்கிறார் அப்படின்னு.
ஓகே ஓகே.
ஆட்சி டிஸ்மிஸ் 80ல. அது பிறகு அவர் கதை வசனம் எல்லாம் கேட்டு எம்ஜிஆர் நடிக்கும்னு சொல்லி விளம்பரம் வந்து, இதெல்லாம் 80 கதை.
சரி. சோ எம்ஜிஆருக்கே அதுன்னா அப்புறம்
அது எப்பவுமே அப்படிதாங்க இருக்கும்.
எஸ், நிச்சயமாக
அரிதார ஆசைங்கிறது விடவே விடாது.
யாருக்கும் விடாது. எஸ், கண்டிப்பா. உங்களுடைய தொடர் பணிகளுக்கு மத்தியில் Tamil Kelvi சொந்தங்களுக்காக எங்களோடு இணைந்தீர்கள். அரசியல் களத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறத எடுத்து வைத்தீர்கள். உங்கள் வருகைக்கும் கருத்து பகிர்வுக்கும் நெஞ்ச நிறைந்த நன்றி. நிறைவு சொந்தங்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் ஆதரவை தாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.